இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு தான் எங்கள் வீட்டு மூத்தாரோட பொண்ணு கல்யாணம். ரெடி ஆயாச்சு, கிளம்புறோம். அங்கே போய் பார்க்கலாம். பாய்.
கல்யாண மண்டபத்துக்கு வந்தாச்சு. வந்து கையில் உள்ள கிஃப்ட்டை கொண்டு போய் ஒரு சீட்டில் வச்சாச்சு. என் நாத்தனார் முன்னாடியே வந்துட்டாங்க, பெரிய நாத்தனார். எங்கள் அக்காவும் வந்துருச்சு பின்னாடி. சரி, யாருமே இல்லை, ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கலான்னு நாங்கள் நின்று ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துக்கிட்டோம். மண்டபம் ரொம்ப அழகாகவே டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபோட்டோ ஷூட் எடுத்து முடிக்கையிலே பொண்ணு வந்தாச்சு. பொண்ணை கொண்டு போய் மேலே மேடையில் உட்கார வச்சாச்சு. இன்னும் மாப்பிள்ளை வரல. மாப்பிள்ளை வந்து வருவாங்க, 1 மணிக்கு மேலே தான் வருவாங்க. முஸ்லீம் கல்யாணத்தில் இப்படி தான் நடக்கும். கல்யாணம் காலையிலேயே முடிஞ்சிருச்சு. ஆனால் மாப்பிள்ளை அப்புறமா பொண்ணு அழைச்சிட்டு போக வருவாங்க. எங்கள் அக்கா மேலே போய் கவர் கொடுத்துட்டு நான் சாப்பிட்டு கிளம்புறேன்னாங்க. அதான் அக்கா கூட போய் நின்று ஒரு ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு, வீடியோலாம் எடுத்துக்கிட்டாச்சு. உங்கள் ஊரில் பாய் வீட்டு கல்யாணம், முஸ்லீம் கல்யாணம் எப்படி நடக்கும்னு சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செல்ஃபிலாம் எடுத்தாச்சு. பாட்டு ப்ரோக்ராம் கூட நடந்துச்சு. அடுத்து எங்கள் வீட்டுக்காரர் வந்தோடனே கிஃப்ட்டு கொடுத்துட்டு சாப்பிட போகணும். வந்துட்டார். இப்போ மேலே போய் கிஃப்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போகலான்னு போய் மேலே போனோம். கிஃப்ட்டை கொடுத்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு, வீடியோவும் எடுத்தாச்சு. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு பக்கம் பாட்டு ப்ரோக்ராமும் ஓடிட்டுருந்துச்சு.
तू घटा है फुहार की, मैं घड़ी इंतजार की, अब न मिलना लिखा किसी बरस है ना, जो मेरी मंजिलों को जान।
மாப்பிள்ளை வர்றதுக்குள்ளே பொண்ணை சாப்பிட வச்சு கூட்டி வந்துடலான்ட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்க. வாங்க என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேபிள்லாம் போட்டு சேர்லாம் போட்டு வச்சுருக்காங்க அழகாக. சர்விங் டேபிளும் ரொம்ப நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு புலாவ் இருந்துச்சு, ப்ளெயின் புலாவ். நெக்ஸ்ட்டு பூரி இருந்துச்சு. அடுத்தது கடலைப்பருப்பு உருளைக்கிழங்கும் போட்டு கூட்டு மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பன்னீர் கிரேவி இருந்துச்சு. அடுத்தது chicken gravy, salad, next rice kheer இருந்துச்சு. உங்கள் ஊர்லலாம் முஸ்லீம் கல்யாணம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். மாப்பிள்ளை வந்தாச்சு. மாப்பிள்ளைய வரவேற்று கொண்டு போய் பொண்ணு பக்கத்தில் உட்கார வைக்க போகிறோம். மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு போய் காலையிலே கல்யாணம் நடந்துருச்சு அவங்களோட மஸ்ஜித்தில். அதனால இப்போ நேராகவே கூட்டிகிட்டு போய் பொண்ணு பக்கத்தில் உட்கார வச்சுருவாங்க. மாப்பிள்ளையும் ஒரு பாட்டு பாடினார். மாப்பிள்ளை சாப்பிட்டு வந்து பாட்டு பாடுறதுக்குள்ளே பொண்ணை வந்து மாப்பிள்ளை கொண்டு வந்து சேலையை கட்டி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா பொண்ணையும் மாப்பிள்ளையும் விடை கொடுக்கறதுக்காக எல்லோரும் போய் விடை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆசீர்வாதம் பண்ணி விடை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. எல்லா விடை கொடுத்து அவங்கள கொண்டு போய் காரில் ஏற்றி அனுப்புறதுக்காக போயிட்டுருக்காங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் போனதுக்கப்புறமா நாமளும் இந்த பக்கம் கிளம்ப வேண்டியது தான். நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி பாய் வீட்டு கல்யாணம், முஸ்லீம் கல்யாணம் எப்படி நடக்கும்னு சொல்லுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.